எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். அனைவருக்கும் இனிய தமிழ் வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். நாங்களும் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா காலையிலேயே சாமி கும்பிட்டாச்சு. கனி காணுதல் முடிஞ்சிருச்சு. நைட்டே எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. காலையிலே எல்லாருமே எழுந்திருச்சு சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் மத்தியானத்துக்கு இன்னைக்கு வந்து சைவ லஞ்சு தான். இன்னைக்கு என்னென்னலாம் ஸ்பெஷல் செஞ்சுருக்கேன் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு மதியம் நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பாடு வடிச்சாச்சு. இப்போ தான் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்பளம் பொரிச்சாச்சு. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் போட்ட சாம்பார், அப்புறம் ரசம், கூட்டு பொரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு, கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் எல்லாம் போட்ட பொரியல், பாவக்காய் பொரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸில் வந்து ஹாட் பாக்ஸில் வச்சுருக்கேன். அப்புறம் பாயாசம், அப்புறம் வடை. இதுதான் இன்னைக்கு மதியம் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். நீங்கள் என்னென்னலாம் ஸ்பெஷல் செஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து முக்கியமாக 6 வகையான சுவைகளையுமே உணவுல சேர்த்துக்கிறணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம ஆட் பண்ண எல்லாமே பார்த்தீங்கன்னா பாவக்காய் கசப்பு, இனிப்புக்கு பாயாசம், புளிப்புக்கு ரசம், அப்புறம் உப்பு ஆல்ரெடி சேர்த்துருப்போம். செஞ்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சுவையுமே மிக்ஸ் ஆன மாதிரி நம்ம வந்து லஞ்சு செஞ்சாச்சு. இன்னைக்கு வந்து நியூ இயர் இப்படி தான் நாங்கள் வந்து கொண்டாடினோம். அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் டியூட்டிக்கு போயிருக்காங்க. ஈவினிங் வந்ததுக்கு அப்புறம் தான் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போக போகிறோம். நீங்கள் எப்படியெல்லாம் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.